எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மக்கா தேசிகாய நமக. வாயுபுத்திரனின் மகிமைகள், ஆஞ்சநேயரின் அற்புத சாகசங்கள். இந்த எபிசோடு நம்ம இப்போது இருபத்தி நாலாவது எபிசோடை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் இருபத்தி மூணு எபிசோடை கேட்கலன்னா பிளேலிஸ்ட்டில் போய் Smt Malathy Ragavan Kanchi அப்படின்னு போட்டால் ஒவ்வொரு எபிசோடாக வரும், கேளுங்க. இது ஒரு சுந்தர காண்டத்தினுடைய மறுபதிப்பு தான். இதை ஒரு கதையாக ஒரு ஈஸியாக புரியிற மாதிரி நான் குழந்தைகளுக்கும் பெரியவாளுக்கும் சொல்லிகிட்ருக்கேன். எல்லாராலையும் சுந்தரகாண்டம் படிக்க முடியாது. ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இதுக்காக நம்ம நம்மளுடைய நேரத்தை நம்ம ஒதுக்கிக்கலாம். இந்த சுந்தரகாண்டம் கேட்கறதால என்ன பலன்கள் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நான் ஒரு தடவை சொல்கிறேன். இப்போ நம்ம மக்களை எதுவான சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம், சிறிய குறைபாடுகள், பெரிய குறைபாடுகள். இப்போ ஆற்றுல கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், குழந்தை பிறக்காமல் இருக்கலாம், நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், பசங்க படிப்பு இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேலை கிடைக்கிருக்கலாம். இத்தனை காரியங்களும் நிவர்த்தி ஆகணும். கல்யாணம் ஆகணும், பசங்க பிறக்கணும், நல்லா ப பசங்க படிக்கணும், நல்ல வழியில் இருக்கணும், வேலை கிடைக்கணும், நல்ல வீடு வாங்கணும், நல்ல வீரத்தோடு இருக்கணும், நல்ல மங்களங்கள் ஆற்றுல உண்டாகணும். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம்னா அதுக்கு ஒரே வழி ராமராமன்ற சப்தம்தான். இந்த ராமராம சப்தம் எப்போ நமக்குள்ள ஒதுக்கின்னு கேட்டால் அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும். ஸோ நம்மளால் ராமாயணத்தை எவ்வளோ பெரிய ராமாயணத்தை கேட்கறதுக்கோ படிக்கிறதுக்கோ இந்த காலகட்டங்களில் நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம இந்த சுந்தரகாண்டம்ன்ற ஒரு சிறிய பகுதி கேட்கறதால இந்த எல்லா நன்மைகளும் நம்ம ஆத்துல நிச்சயம் நடக்கும், நல்லதே நடக்கும். அந்த ஒரு நம்பிக்கையோட இந்த சுந்தரகாண்டத்தை நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் பதிவிடுங்க. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். இப்போ எபிசோட் இருபத்தி நாலு. அதுக்கப்புறமா ராமன் இங்கே வந்து ராவணனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கட்டுமே. உங்களோட நன்மையை மட்டுமே விரும்புகிற இந்த அனுமனோட சொல்ல நீங்கள் கேட்பேலாமாத்தே? ஆதங்கத்தோடு பேசிய அனுமனை ஆதரத்துடன் நோக்கினாள் சீதை. அசுரப்பட்டணத்திலிருந்து தன்னை மீட்டெடுப்பதில் அனுமனுக்கு இருக்கின்ற தீவிரம் சீதையை நெகிழ வைத்தது. ஹே வாயுபுத்ரா, உன்னோட மனசு எனக்கு நன்னா புரியறது. உன்னால இந்த காரியத்தை அனாயாசமா செய்ய முடியும்னு எனக்கு தெரியறது.
ஆனால் இதில் எனக்கு கொஞ்சமும் சம்மதம் இல்லை ஆஞ்சநேயா. அதுக்கு எனக்கு முக்கியமான சில காரணம்லாம் இருக்குது. முதலாவது, உன்னோட சொல்லுக்கு மதிப்பளிச்சு நான் வந்தாக்க என்னுடைய ராமருடைய வில்லுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுமே. உன் விருப்பப்படி காரியம் செஞ்சா என் ராமனுக்கு ராவணனை போரில் ஜெயிக்கிறதுக்கு சாமர்த்தியம் இல்லை, அதனால தான் கோழ மாதிரியா காரியத்தை செஞ்சான்னு ஒரு தீராத பழி வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் எந்த ராவணனுடைய விழியெல்லாம் என்னை காம இச்சையுடைய பார்த்ததோ அது எல்லாத்தையும் என்னுடைய ராமன் தன்னுடைய அம்பால பிடுங்கி எடுத்து காகங்கள் தின்னும்படி செய்யணுன்றதுல நான் ரொம்ப குறியா இருக்கேன். அப்பதான் என் மனசு ஆறும். நான் நினச்சிருந்தா அந்த துஷ்ட ராவணனை என்னுடைய கண்ணாலே கூட எரிச்சிருப்பேன். அப்புறம் தெனவெடுத்த என் ராமனோட தின்தோல் ரெண்டுத்துக்கும் வேலை இல்லாமல் போயிடுமே. அது அவருடைய வீரத்துக்கு இழக்காயிடுமேடா கண்ணா. ராமனுடைய பத்தினியா அவருக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்க வேண்டிய என்னுடைய சீலத்துக்கும் ரொம்ப இழுக்காயிடும். அதனால தான் அந்த ராவணன் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கான். அடுத்தது, ஆயிரம் இருந்தாலும் நீயும் ஒரு ஆண்மகன் தானே, நான் எப்படி உன்னை தீண்ட முடியும்? நான் இதை சொல்லச்ச ராவணன் உன்னை தீண்டாமையா தூக்கிண்டு வந்தான்னு உனக்கு கேட்க தோணும். ஆனால் வாயுபுத்ரா, உன்னை தெரிஞ்சுக்கோ, அந்த ராவணனுக்கு விருப்பம் இல்லாத பெண்களை தீண்டினா அவன் தலை சுக்கு நூறாயிடும்னு பிரம்மனுடைய சாபம் இருக்குது. அதுக்கு பயந்து அவன் நான் நின்றுட்டு இருந்த நிலத்தை தன் கையால பேர்த்தெடுத்து அந்த நிலத்தோடையே தான் என்னை தூக்கிட்டு இங்க வந்தான். இன்னி வரைக்கும் அவன் என்னை தீண்டாதபடி அந்த பிரம்மனுடைய சாபந்தான் என்னை காப்பாத்திண்டு வருது. உடலாலையும் சரி மனசாலையும் சரி நான் ராமனுடைய பத்தினியாக தான் இந்த கணம் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு எந்த விதமான பங்கமும் வரதையும் நான் விரும்பலடா கண். அதனால் நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ராமன் கிட்ட விஷயத்தை சொல்லி அவரை படையோட இந்த லங்கைக்கு அழைச்சிட்டு வந்துடேன். தனது தீர்மானத்தில் உறுதியாக இருந்த சீதையை கண்டு வியந்து அவளது தவத்தை எண்ணி மகிழ்ந்தான் வாயுபுத்திரன். சரி மாத்தே, உங்க இஷ்டப்படியே செய்யறேன். நீங்க ராமனுக்கு ஏதாவது செய்தி சொல்ல விரும்புறேளா? அனுமனின் கேள்வியில் சீதையின் விழிகளில் மீண்டும் கண்ணீர் திரையிட்டது. சட்டென்று அவளுக்கு காக ரூபத்தில் வந்து தனக்கு உபதிரவம் செய்த ஜெயந்தனுக்கு ராமன் அளித்த தண்டனை நினைவில் வந்தது.
அதை ராமனுக்கு இப்பொழுது ஞாபகப்படுத்தினால் அவன் குறிப்பு உணர்வான் என்று தோன்றியது. ஆஞ்சநேயா, சித்திரக்கூடத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உன்கிட்ட சொல்றேன், கேட்டுக்கோ. நீ அதை என் ராமனுக்கு ஞாபகப்படுத்து. ஒரு சமயம் ராமன் என்னுடைய மடியில தலை சாஞ்சு ஓய்வெடுத்துட்டு இருந்தார். அப்போ அந்த பக்கமா வந்த இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் என் மேல ஏற்பட்ட ஆசையில ஒரு காகத்தோட வடிவத்தை எடுத்துண்டு தன்னுடைய கூர்மையான அழகால என்னுடைய மார்பில காயம் செஞ்சான். சட்டுன்னு கண் விழிச்சு பார்த்த என் ராமனுக்கு மகா கோபம் வந்து பக்கத்திலேயே இருந்த ஒரு புல்லை புடுங்கி அதுல மந்திர பிரயோகம் பண்ணி அத்தையே பிரம்மாஸ்திரமா அவன் மேல ஏவினர். தன்னை கொலை செய்ய வந்த அந்த அஸ்திரத்துக்கிட்டிருந்து தப்பிக்க மூணு லோகமும் சஞ்சாரம் பண்ணி அந்த காகம் எல்லார் கால்லையும் போய் விழுந்தது. ஆனா அதை காப்பாற்ற யாருமே முன் வரல. கடைசியில என் ராமன் கால்லையே வந்து விழுந்து தான் செஞ்ச அபச்சாரத்துக்கு அது பரிகாரம் தேடித்து. ராமன் அது மேல பரிதாபப்பட்டு அவருடைய பிரம்மாஸ்திரத்துக்கு காகத்தோட ஒரு கண்ணை மட்டும் இரையாக்கிட்டு அதுக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்டார். அன்னைக்கு ஒரு காகம் எனக்கு பண்ண அபச்சாரத்துக்கு பிரம்மாஸ்திரம் செலுத்தின என் ராமன் இன்னைக்கு இந்த துஷ்ட கருணாகம் என்னையும் ராமனையும் பிரிச்சு வச்ச கொடுமையை செஞ்சதுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டாமான்னு கேளு. வாயுபுத்ரா, என் ராமன் கிட்ட நான் இன்னும் ஒரே ஒரு மாசம்தான் உயிரோட இருப்பேன்னு போய் சொல்லு. அதுக்குள்ள அவரை என்னை மீட்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்லு. என் மேல காதலும் கருணையும் இல்லைன்னா கூட தன்னுடைய வீரத்தை நிலநாட்டவாது இந்த காரியத்தை சீக்கிரம் வந்து செய்ய சொல்லு. அப்படியே பஞ்சவட்டியில என்னை ஒவ்வொரு நாளும் பத்திரமா பார்த்துட்ட லக்ஷ்மணன் கிட்ட இங்கிருந்து என்னை மீட்கிறதுலையும் உடனடியாக கொஞ்சம் கவனம் செலுத்த சொன்னேன்னு சொல்லு. ஒருவேளை ராமன் இங்கே வரத்துக்கு தாமதம் ஆச்சுன்னா இந்த சீதைக்கான இறுதி சடங்கை கங்கையில பண்ணிட சொல்லு. என்னுடைய நமஸ்காரத்தை என்னை பெத்தவாளுக்கும் என்னோட மூணு மாமியார்களுக்கும் தெரியப்படுத்தினேன்னு சொல்லிடு. உன்னோட வானர ராஜா சுக்ரீவன் கிட்ட ராமனுக்கு எல்லா விஷயத்திலையும் அனுசரணையா இருந்து சீக்கிரமாவே அவர் அயோத்தியோடைய அரியாசனத்துல அரசனா அமர வைக்கும்படி நான் சொன்னதா சொல்லு. என்னுடைய ராமன் ராஜா ராமன்னு நன்னா பவனி வரட்டும். பெத்தவாளையும் மத்தவாளையும் கண்ணில் வச்சு பாதுகாக்கட்டும். என்னதான் இருந்தாலும் ராமன் என்னை காப்பாத்தி ஆகணும்னு நான் எதிர்பார்க்கலாமா? அது பேராசை தானே. தன்னிறக்கத்தால் விரக்தியும் வேதனையுமாக புலம்பி தீர்த்த ஜானகியின் நிலை அனுமனின் கண்களில் குருதியை வரவழைத்தது. இதோட இந்த எபிசோட் முடிகிறது. அடுத்த எபிசோடில் அனுமனின் நிலையை நாம் பார்க்கலாம். நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.